அன்பு நண்பர், கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளாக ஒரு நண்பன் என்றால் Ilayagaanam Ilayaraja, Anthakudi Ilayaraja அவர் சார்பாக எனக்கு அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய என் அன்பு தம்பி. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க ஒரு வீடியோ கூட, நிஜாம் பாக்கு பெரியவர் சிறியவர் அனைவரும் நிஜாம் பாக்கு யார் யார் எந்த ஊர் எந்த ஊர் கோழின்னு ஒவ்வொரு பெட்டக்ஸை தூக்கி பார்க்கும்போது நீங்கள் எந்த ஊருன்னு இளையராஜா கேட்பார். கலைவேந்தன் வேட்டியை அப்படி தூக்கி நீங்கள் தான் அதை பார்த்து சொல்லுவீங்களேன்னு சொல்லுவார். என் அன்பு வா இங்கே வா கலை வா கலை வா கலை கலை தம்பி கலைவேந்தன் அவர்களுக்கு நன்றி நன்றி. ஒரு திறமையான கலைஞன். என்னன்னா இந்த உலகத்தில் யாரும் பெரிய ஆள் இல்லை. ஒவ்வொரு திறமைக்கு தமிழ் உறவுகள் எவ்வளோ சொந்தங்கள் சேருதோ அதுதான் அவனுக்கு திறமைக்கு கிடைச்ச பரிசு. அதில் Anthakudi Ilayaraja அவருடைய அன்போடு ஆதரவோடு வள வந்த கலைஞன் தான் இந்த கலைவேந்தன். வாழ்த்துக்கள்.
ஒரு பாட்டு பாட்டு பாடு சொல்லுங்க.
பங்கு நீ பாடுவீல்ல?
ஒரே ஒரு பாட்டு பாடு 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 பாடு. இரு இரு, பொறுமை பொறுமை இருங்க. ஒன்று இருக்கு இருக்கு. எங்க வச்சிருக்கீங்க? துண்டு வச்சிருக்கீங்க. துண்டு பக்கத்துல எடுத்து வச்சா தான் போக முடியும். துண்டு அங்க இருந்து போய் எடுத்துட முடியுமா?
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. அன்பால இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தானாக வளர்ந்த தம்பி தானாக
தாயாரும் பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதென்று ஓர் பாட்டு படித்ததில்லை.
தானாக படித்து வந்தான் தங்கம் என்ன தாழ்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கம் என்ன வளர்ந்த தம்பி. தள்ளாடு வயதினிலே வாழுகின்றோம் அவனை நம்பி, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
நன்றி நன்றி நன்றி. வாங்க வாங்க வாங்க. எப்படி வராத வெற்றி மேலே ஏறி வா. இப்படி வாங்க ப்ரோ.
முன்னாடி சுத்தி போங்க ப்ரோ. ப்ரோ
எங்கே வெட்டி ஏறி வந்த கிடமாடு வந்த மாதிரி.
பெரிய ஹைலைட் ஆச்சு ப்ரோ.
யார நீ எச்சி புத்தி தானே வந்திருக்க. சிந்து நதி கரை ஓரம் அந்தி நேரம். சும்மா பாடி பாரு.
Okay done.
பாசத்துக்குரிய நண்பு தம்பி கலைவேந்தன், அருமையான ஒரு தமிழ் பெயர் கலைவேந்தன். என்னைக்குமே நீ கலைக்கெல்லாம் வேந்தனாக விளங்க இங்கே உள்ள தெய்வங்களுடைய அருளோடு குளத்துப்பட்டி மக்களுடைய அன்போடு நீ வாழ்க நூறாண்டு. உனக்கு 210 ரூபா அன்பளிப்பு.
அது என்ன 10?
அது அவங்க கொடுத்துருக்காங்க.
அந்த 210ஐயும் நான் அன்பாலயத்துக்கே அன்பளிப்பாக வழங்குறேன்.
வேணாம், நீ 510 உள்ள கேட்ப.
ஹலோ,
சரி என் தம்பி, அதேண்டா நகைச்சுவை, அண்ணன் தம்பி நகைச்சுவை நடிக்கிறேன்.
தலைவா நொங்கு.
Attention! Salute!
ஆளை வச்சு போடுவான்டா.
ஆனா யார் எதிரி மாட்டா.
ஒன்றும் இல்லைடா. நன்றி சொல்லுப்பா.
நன்றி.
வணக்கம்.
அவ்வளோதானா? நான் சொல்ற மாதிரி சொல்லு. குளத்துப்பட்டி கிராமத்துக்கு நான் வருகை தந்து அங்கே இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எங்களது Ilayagaanam Ilayaraja இசை கலைக்குழு சார்பாக இங்கே வந்திருக்கின்ற நாடக கலைக்குழு சார்பாக கோடான கோடி நன்றி, வணக்கம்.
நன்றி.
அவ்வளோ.
அதான் நீங்க சொல்லிட்டீங்களே, நான் ஏன் சொல்லணும்? நன்றி, வணக்கம்.
நன்றி. சோர்.